வாழைக்காலை சிவசக்தி விளையாட்டுக் கழகத்தின் உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி. மட்டக்களப்பு வவுணதீவு வாழைக்காலை சிவசக்தி விளையாட்டுக் கழகமானது தமது ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டும் தமது கிராமத்தில் உயிரிழந்த உறவுகளின் ஞாபகார்த்தமாகவும் ஏற்பாடு செய்திருந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியானது அக்கழகத்தின் தலைவர் திரு புவனேந்திரன் தலைமையில் சிவசக்தி விளையாட்டுக் கழக மைதானத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரதிநிதியாக ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளருமான பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இறுதிப் போட்டியில் வெற்றியீட்டிய அணியினருக்கான வெற்றி கிண்ணம் மற்றும் பணப்பரிசில்களை வழங்கி வைத்திருந்தார். நாற்பத்தி நான்கு உதைப்பந்தாட்ட அணிகள் பங்கு பெற்றிய இப்போட்டியில் மகளிடத்தீவு மகளிர் அணி முதலாம் இடத்தினையும் இரண்டாம் இடத்தினை பட்டிப்பளை வைரவர் அணியும் மூன்றாம் இடத்தினை அரசடித்தீவு விக்னேஸ்வரா அணியும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் சுரேஷ்குமார், கட்சியின் மண்முனை மேற்கு பிரதேச குழு செயலாளர் நித்தீஸ்வரன், வாழைக்காலை முத்துலிங்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு சதுர்ஷன், கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் தயாபரன், கிராம அபிவிருத்தி சங்க தலைவி திருமதி சோபனா, வாழைக்காலை முத்துலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபை தலைவர் திரு லவன் உட்பட விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த படுவான்கரை பிரதேசத்தில் மிக திறமையான உதைபந்தாட்ட அணிகள் இருக்கின்றது. இந்த அணியில் இருக்கின்ற வீரர்கள் மாவட்ட ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் ஏன் சர்வதேச ரீதியான போட்டிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் செல்ல வேண்டும். அதற்காக முதற்கட்டமாக படுவான்கரை பிரதேசத்திற்கென்று தனியான உதைபந்தாட்ட சம்மேளனத்தினை, தற்பொழுது உப சம்மேளனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சம்மேளனத்தினை தனியான உதைபந்தாட்ட சம்மேளனமாக அமைப்பதற்கான ஏற்பாடுகளை கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் முன்னெடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் கடந்த மாதம் உதைபந்தாட்ட சம்மேளன தலைவரனை சந்தித்திருந்தார். எதிர்வரும் மாதங்களில் அவர் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வருகை தருவதாக வாக்குறுதி வழங்கியிருந்தார். இந்த மைதானம் சகல வசதிகளும் கொண்ட மைதானமாக மாற்றப்பட வேண்டும் என்று அந்த அடிப்படையில் இந்த விளையாட்டு மைதானத்திற்கு ஒரு விளையாட்டு அரங்கினை கோரியிருந்தார்கள். நிச்சயமாக கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த சிவசக்தி விளையாட்டுக் கழகத்தின் விளையாட்டு மைதானத்திற்கான விளையாட்டு அரங்கினை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக செய்து கொடுப்போம் என்கின்ற செய்தியினையும் கூறியவராக, விளையாட்டுத்துறை மாத்திரமல்ல தொழில் வாய்ப்பிலும் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற தலைவர்களாக வருவதற்கு அரசியல் என்பது மிக மிக முக்கியமான இன்றியமையாத பாதையாக இருக்கின்றது. அதனை தெளிந்தவர்களாக, நன்கு அறிந்தவர்களாக சமூகத்தின் அரசியல் அதிகாரத்தினை இளைஞர்கள் கையில் எடுக்க வேண்டும் என்பது, நல்ல தலைவர் உருவாக வேண்டும் என்பதும் தமிழக விடுதலை புலிகள் கட்சியின் நிலைப்பாடும் கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நிலைப்பாடும். அதனை சரிவரச் செய்வீர்கள் என்கிற நம்பிக்கையுடன்.
எங்கள் கிழக்கின் தலைவன் அண்ணன் பிள்ளையான் அவர்கள் சூனிய பிரதேசமாக இருந்த இடங்களை தேடி தேடி இளைஞர்களுக்கு ஆதரவு கொடுத்து விளையாட்டுத் துறையினை வளர்த்து விளையாட்டு மைதானங்களை அமைத்து அதற்கு தன்னாலான செயற்பாடுகளை செய்வதன் ஊடாக இந்த விளையாட்டுத் துறையிலே பூரண ஆதரவினை வழங்கி வருகின்றார். ஆனால் மட்டக்களப்பிலே அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற சில பேர் வெளிநாட்டில் இருந்து வாடகைக்கு இறக்கப்பட்டு இன்று மட்டக்களப்பிலே அரசியல் செய்து மட்டக்களப்பில் சந்து பொந்து இந்த போராட்ட களம் தெரியாமல் இன்று அரசியலை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கட்சிக்கும் நீங்கள் பூரண ஆதரவினை தர வேண்டும் என்றும் நாங்கள் உங்களுடன் பயணிப்போம்.
தங்களுடைய தீவிர முயற்சியின் பயனாக இந்த விளையாட்டுத் துறையினை எமது பிரதேசத்தில் மேலும் பலப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கிலே மிகவும் சிறப்பான முறையிலே தங்களுடைய விளையாட்டு நிகழ்வுகளை நடாத்திய வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வாழைக்காலை இருப்படிச்சேனை கிராமமானது மிகவும் பின்தங்கிய ஒரு கழகமாகவும் கடந்த காலங்களிலே காணப்பட்டது நாங்கள் அறிந்த விடயம். தங்களுடைய அயராத முயற்சியின் பயனாக இந்த அளவுக்கு சிறப்படைய வைத்திருக்கின்றார்கள். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினுடைய கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அண்ணனூடாக நாங்கள் பத்து லட்சம் ரூபாய் காசை இந்த வாழைக்காலை சிவசக்தி விளையாட்டுக் கழகத்துக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம்.